கன்னியாராசிக்கான வீடியோ. இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்ப வித்தை ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது வித்தை ஸ்தானத்துல வீற்றிருக்கக்கூடிய காலகட்டமானது உங்க ராசிநாதனே மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதமானது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கல்வியில பின்தங்கிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல பூமம் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒரு நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த தை மாதமானது உருவாகும் விதிங்க. ஏன்னா தன் ராசிநாதன் 4ஆம் இடத்துல வித்தை ஸ்தானத்துல உட்காந்து அந்த புதனுக்கு கேந்திரத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. அதனால உங்களோட வித்தையானது இந்த கன்னியா ராசிக்காரர்களோட பாத்தீங்கன்னாக்கா தெளிவான சிந்தைகளும் தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்களும் உருவாகக்கூடிய மாதமா இந்த மாதமானது இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தெளிவா சொல்ல வரங்க, இந்த தை மாதத்திலிருந்து உங்களோட வளர்ச்சிகள் கூடக்கூடிய மாதம் அப்படின்றதுங்க. இப்பதான் ஒரு வளர்ச்சிக்கு ஒரு தொழில் தொடங்குறதுக்கோ அல்லது ஒரு வேலையை கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்த ஒரு 3 வருட காலகட்டமானது பாத்தீங்கன்னாக்கா இந்த கன்னியாராசிக்காரர்கள்லாம் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நபர்களா இருந்துட்டு இருப்பீங்க. நீங்க இப்போதைக்கு எந்த லெவல்ல வேணாலும் இருந்து பாருங்க. இந்த அது 2023 ஜனவரியில இந்த மாதம் இந்த தை மாதம் தொடங்குது. ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கு. இந்த அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு தானத்தை இந்த நேரத்துல இருந்து எடுத்துக்கங்க. எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், இதை மாதிரியான ஒரு மிகப்பெரிய யோகம் நிறைந்த ஒரு காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை தெளிவா தகுந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நான் எந்த மாதிரியான துறையில் போனா அதுல வளர்ச்சி ஏற்பட முடியும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வேலைகள், எல்லாருக்குமே எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்ல முடியாது. நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யறோம் அப்படின்னாக்கா அது கிடையாதுங்க. நம்ம சுய ஜாதக ரீதியா இந்த மனிதர் இந்த தொழில் தான் செய்வார், தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போவார், அரசு உத்தியோகத்துக்கு தான் போவார், அல்லது சொந்த தொழில் தான் செய்வார், இல்ல இந்த மனிதன் வந்து வெளிநாடுகளுக்கு தான் போய் சம்பாதிப்பார், இப்படின்ற ஒவ்வொரு விதியும் இருக்கும் இல்லைங்களா. அல்லது கலைத்துறையில் தான் சாதிப்பார், அல்லது அரசியல் துறையில் தான் சாதிப்பார், இப்படின்ற ஒரு அமைப்புகள் இருக்குன்றது அந்த ஜாதகத்தில் எழுதப்பட்ட விதிங்க. அப்ப இந்த யோகம் பெறக்கூடிய இந்த மாத காலகட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடத்தை கொண்டு போய் கொடுங்க. சார், நான் எந்த துறைக்கு போவேன், நான் என்ன படிச்சுட்டு இருக்கேன், இந்த அமைப்புகள்ல எனக்கு இந்த சார்ந்த துறைகள்ல வேலை கிடைக்குமா, இல்ல வேற ஏதாவது தொழில் மாத்தணுமா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த துறை தான் உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு அந்த ஜோதிடர் சொன்னாங்கனாக்கா அது சார்ந்த துறைகள்ல நீங்க முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மேலுக்கு தாழ்வுகள் தொய்வுகளை போய் இல்லாம வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும்ன்றீங்க. அதனால இந்த தை மாதத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே இந்த கன்னியாராசிக்கு சாதகமான ஒரு அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தை மாதத்துல தான் ஜனவரி 17ஆம் தேதி என்று இந்த சனி பயிற்சி ஆகுதுங்க. 3, 6, 11ஆம் இடங்கள்ல இந்த சனி பகவான் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்றீங்க. இந்த 3, 6, 10, 3, 6, 11ஆம் இடங்கள்ல இந்த சனி பகவான் வீட்டிலிருந்து அவனோட தசாபத்தியும் நடக்குது அப்படின்னாக்கா மிகப்பெரிய ராஜயோகத்தை தூக்கி கொடுத்துன்றீங்க. ஏன்னா இந்த சனி பகவானும் இந்த கேது பகவானும் கொடுக்க தொடங்கினாலும் சரிங்க, கெடுக்க தொடங்கினாலும் சரி, அதை யாரும் தடுக்க முடியாதுன்னு மட்டும் எழுதப்பட்ட விதி. அப்ப இதுக்கு முன்பாக 5ஆம் இடத்துல இருந்தக்கூடிய சனி பகவானால வேணா ஒரு சில பூர்வ புண்ணிய சொத்து சம்பந்தனால பிரச்சனைகள் உருவாயிருக்கலாம். ஆனா ஜனவரி மாதம் 17ஆம் தேதி பிறகு இந்த சனி பயிற்சி நடந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்திலும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். இந்த 6ஆம் இடமானது உத்தியோக ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடங்க, உங்களோட கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம், எதிராளிகளை சொல்லக்கூடிய இடம், தாய் மாமனை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடங்கள் எல்லாமே உங்களுக்கு புனிதமடைகின்றீங்க. அப்ப இந்த 6ஆம் இடமானது உத்தியோகம் அப்படின்னால இந்த நேரத்துல அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோக வாய்ப்பு தேடி வருது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா உத்தியோகத்தினால ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும், அதே போல பாத்தீங்கன்னாக்கா உத்தியோக உயர்வுகள், இடம் மாறுதல்கள், இந்த அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய காலகட்டமா இந்த சனி பகவானால உருவாகக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாகுதுங்க. அதே வேளையில இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் வீட்டிருக்கிறாருங்க. இந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் வீட்டிருக்கிறாரே, இது உங்களுக்கு பாதகாதிபதி தானே. இந்த பாதகாதிபதி 7ஆம் இடத்துல வீட்டிருக்கிறது விசேஷம் தானாக்கா, பாதகாதிபதியா இருந்தாலும் அந்த சனி பகவான் எப்படி நீதிமானா இருந்து ஒரு சில நபர்களுக்கு நல்லதையும் கெட்டதையும் கலந்து கொடுத்துட்டு போறாரோ, அதே போல இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா பார்வைக்கு பலன் ஒன்று விதிங்க. இருக்கக்கூடிய இடங்கள் சார்ந்த பிரச்சனைகள் வேணா கொடுக்கலாமா தவிர, 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்துல இந்த கன்னியா ராசிக்காரங்களாம் யாராவது திருமணம் ஆகாம இருக்கிறீங்க அப்படின்னாக்கா யோசிக்காம வருகின்ற 2023 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்குள்ளார தேதியை குறித்து திருமணத்தை முடிச்சுக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். வயது வந்த நபர்களுக்கு இது குறிப்பா சொல்ல வரேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம்ன்றது விதிங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் பண்ணா அந்த ஜாதகத்துல மாங்கல்ய தோஷமோ புத்திர தோஷமோ தார தோஷமோ எந்த செவ்வாய் தோஷம் எந்த வித தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்துக்கு அந்த குரு பகவானே நிவர்த்தியாகி கொடுத்துட்டு போயிடுவான்றீங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்து சமசப்தமா உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் 2023 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வரலும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தேதியை குறித்து திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருமணம் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்துல எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களான உருவாகும். கணவன் மனைவியோட பல்லாண்டு காலம் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதுக்கு பிறகு உங்க ஜாதகத்தினால பிரச்சனைகள்ன்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது அப்படின்ற விதி. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பார்வைக்கு பலன் ஒன்று விதிங்க. இந்த குரு பகவானோட பார்க்கக்கூடிய படம் இடமானது பாத்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கனால இந்த நேர காலகட்டத்துல தொழில் மூலியமா லாபங்களும் தொழில் மூலியமா வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல கன்னியாராசிக்காரர்களுக்கு யாராவது இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணமானது நடைபெற்று ரத்தாயிடுச்சுங்க, இந்த நேர காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸ்ல போயிட்டு அதெல்லாம் டைவர்ஸ் வாங்கிட்டோம், இரண்டாவது திருமணமா நான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கிடைக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரங்க. இந்த மாதத்து மட்டும் கிடையாது, 2023 ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வரலுமே இந்த குரு பகவானோட பார்வை 11ஆம் இடத்துக்குனால இளைய திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள், இரண்டாவது திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடமானது மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கன்னியாராசிக்காரர்களோட மூத்த சகோதரத்தின் நிலையாக ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாங்க. அப்ப கன்னியாராசிக்காரர்கள் மூத்த சகோதரத்தை உங்க தொழில பார்ட்னர்ஷிப்பா போட்டுட்டு வேலை செஞ்சீங்கன்னாக்கா தொழில் வளர்ச்சிகளும் லாபங்களும் பெறக்கூடிய மாதமா இந்த மாதமானது இருந்துட்டு கொண்டு விதிங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 11ஆம் இடமானது லாபஸ்தானம்னால தொழிலில் எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அது மூலியமா தொழிலில் லாபங்களானது பன்மடங்கு பெருகக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்ப இந்த தை மாதத்துல இருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே தொழிலில் எந்த அளவுக்கு உழைக்கணுமோ, கண்ணை மூடி நைட்டும் பகலும் உழைச்சாலும் சரிங்க, கண்டிப்பா இந்த நேரத்துல உழைங்க. உழைச்சிங்கனாக்கா உழைப்புக்கு தகுந்த ஊதியம் பெறக்கூடிய காலகட்டமா இந்த தை மாத கிரக நிலையானது இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த குரு பகவானின் பார்வை உங்க ராசிக்கு படுறதுனால உங்க தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, தெளிவா சிந்தையை செயல்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்களை பார்த்தோம்னாவே மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஏன்னா இந்த கன்னியாராசிக்காரர்கள் எப்பொழுதுமே முகத்துல சிரிப்பு புன்னகையை மட்டுமே பார்த்துட்டு கூடிய நபராக இருந்துட்டு இருப்பீங்க. அப்ப இந்த நேர காலகட்டத்துல குருவின் பார்வையும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களை பார்த்துட்டு எந்த ஒரு காரியத்துக்கு எந்த நபர் சென்றாலும் கூட அந்த காரியமானது இந்த தை மாதத்துல இருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்ப மற்றவங்களுக்கு அந்த யோகம் இருக்கனால இந்த யோகத்தை நீங்க அனுபவிக்கணுன்ற விதி. அதனால எந்த அளவுக்கு தொழில் மூலியமாகவும் குடும்ப ரீதியாகவும் நீங்க அனுசரணை பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதனால வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே போல மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். மூன்றாம் இடத்துல வந்து முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்ப முயற்சி எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தெளிவா நீங்க முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா தெளிவான ஒரு முயற்சி, தெளிவான சிந்தை மூலியமா தான் ஒரு முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியானது உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே போல மூன்றாம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம். உங்களோட இளைய சகோதரமும் உங்க கூட இருக்கிறாங்க, மூத்த சகோதரன் கூட, ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்களை முன்னிறுத்தி எல்லாமே ஒரு காரியத்தை நீங்க செய்து பாருங்க. அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உருவாகும். அப்ப மூத்த சகோதரன் இளைய சகோதரன் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் மூலியமா அபிவிருத்திக்கும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும்.